திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த பொன்னாலூர்பேட்டை மேட்டுக்காலனி பகுதியை சேர்ந்தவர் தான் சீனிவாசன், வயது நாற்பத்தி மூணு. இவருடைய மனைவிதான் நந்தினி, வயது இருபத்தி ஒன்பது. கடந்த மூன்றாம் தேதி வள்ளுவர் நகர் மேல் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் சீனிவாசன் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவ்வழியாக சென்றவர்கள் பார்த்து உடனடியாக பொன்னாலூர்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஊத்துக்கோட்டை காவல் ஆய்வாளரான ஏழுமலை தலைமையிலான போலீசார் உடலை கைப்பற்றி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறாய்வுக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அவருடைய நந்தினி தன்னுடைய கணவனுக்கு அது அதிகமாக மது குடிக்கும் பழக்கம் இருந்ததால் அவர் குடித்து குடித்து நாக்கு வறண்டு இறந்ததாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் உயிரிழந்த சீனிவாசனின் மனைவியான நந்தினிக்கும் அதே பகுதியை சேர்ந்த குமரன் என்பவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருந்து வந்தது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. குடிக்கு அடிமையான சீனிவாசன் நந்தினியின் கள்ளக்காதலான குமரனிடம் மது வாங்கி கொடுக்கும்படி கேட்டதாக தெரிகிறது. குமரனும் மது வாங்கி கொண்டு வள்ளுவர் நகர் பகுதியிலுள்ள காட்டுப்பகுதிக்கு சீனிவாசனை வரவழைத்து அவரது மனைவியான நந்தினியையும் அங்கு வரவழைத்துள்ளார். பின்னர் சீனிவாசனும் மது ஊற்றி கொடுத்து போதை தலைக்கேறியதால் சீனிவாசனுக்கும் குமரனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் சீனிவாசனின் மனைவியான நந்தினி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் குமரன் ஆகிய இருவருமே சேர்ந்து சீனிவாசனை நந்தினி அணிந்திருந்த துப்பட்டாவால் கழுத்தை போட்டு நெரித்து தீர்த்து கட்டியுள்ளனர். இந்நிலையில்தான் தனது கணவர் மர்மமான முறையில் இறந்ததாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உடலையும் அடக்கம் செய்த நிலையில் காவல்துறையினரும் மர்மமான முறையில் இருந்ததாக கூறி வழக்கை பதிவு செய்திருந்தனர். உடற்கூறாய்வில் கழுத்து பகுதி இறுக்கப்பட்டு இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியே கணவனை தீர்த்து கட்டிய சம்பவம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே மனைவியான நந்தினி அவரது கள்ளக்காதலான குமரனை கைது செய்த போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து ஊத்துக்கோட்டை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். குடிக்கு அடிமையான கணவனை கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியே தீர்த்து கட்டிய சம்பவம் பொன்னாலூர்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.